அடுத்து வந்து இவங்க வந்து சொன்னாங்க, கர்நாடகா ஸ்டேட் எலெக்டரல் ஆஃபீஸர்னு சொன்னாரு, எங்களுக்கு கம்ப்ளைண்ட்ஸ் வந்து இன்டர்நெட் மூலமா ஆன்லைன்ல, which includes online, which includes mobile phones also, இதெல்லாம் வந்ததுல வந்து நாங்கள் வந்து 19 22 மட்டும்தான் ஜென்யூனாக பார்த்தோம். மற்றதெல்லாம் நாங்கள் ரிஜெக்ட் பண்ணிட்டோம். ஆறாவது சொச்சத்தில் ரிஜெக்ட் பண்ணிட்டு நாங்கள் தான் எஃப்ஐஆர் பண்ணியிருக்கோம், அப்புறம் எங்கள் மக்கள் நீங்கள் எப்படி தப்பு சொல்ல முடியும் அப்படின்னு கேட்டாங்க. ஆனால் அதுக்கு ராகுல் காந்தி சொன்னார், நீங்கள் எஃப்ஐஆர் வந்து பதிவு பண்ணீங்க, அதை விசாரித்த கர்நாடகா போலீஸ் வந்து 18 தடவை உங்ககிட்ட கேட்டாங்க, நீங்கள் வந்து ரிப்போர்ட் கொடுங்க, சில விவரங்களை கொடுங்க, ஆன்லைனில் பதிவு பண்ணாங்க, யார் பண்ணாங்க, ஐபி நம்பர் கொடுங்க, இதெல்லாம் கேட்டால் நீங்கள் ஏன் பதில் சொல்லாமல் இருக்கீங்க அப்படின்னு கேட்டார். இதுக்கு பதில் இல்லை. இதுக்கு தேர்தல் ஆணையத்திலிருந்து பதில் இல்லை. அப்போ தேர்தல் ஆணையம் one step forward two steps backward அப்படிங்கிற மாதிரி நடக்கும்போது நமக்கு சந்தேகங்கள் வந்து அதிகரிக்குது. ராகுல் காந்தி இப்ப திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காரு, ஒரு ஹைட்ரஜன் பாம்பு வச்சிருக்கேன், அதை டிராப் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது முதல்ல தேர்தல் ஆணையம் they should be transparent, வெளிப்படைத்தன்மை அவங்ககிட்ட இருக்கணும். அது இல்லை, அது சந்தேகம் இல்லை. இப்போ தேர்தல் நியாயமாக நடக்காமல் இருந்து விட்டால், ராகுல் காந்தி சொல்ற அத்தனையும் வந்து உண்மை என்று ஆகிவிட்டால், அது உண்மை இல்லைன்னு ப்ரூவ் பண்ண வேண்டிய பொறுப்பு வந்து தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கு. தேர்தல் ஆணையம் சும்மா இருக்காங்க, அரையும் குறையுமா பதில் சொல்லிட்டு. BJP குதிக்கிறாங்க, தேர்தல் ஆணையத்து பக்கம் ஒன்றும் குறை சொல்லக்கூடாது அப்படின்னு. இது நமக்கு சந்தேகத்தை இன்னும் வலுப்படுத்துது. ஏன்னா ரெண்டு பேரும் கூட்டுக்களவாணியா அப்படிங்கிற மாதிரி சந்தேகத்தை வலுப்படுத்துது. இந்த மாதிரி சந்தேகங்கள் இல்லாமல் இருக்கணும்னா இந்த நாட்டுடைய ஜனநாயகம் பத்திரமான கைகளில் இருக்கின்றது என்ற தேர்தல் ஆணையத்தை பற்றி நாம் நம்ப வேண்டும் என்றால் தேர்தல் ஆணையம் வெளிப்படைத்தன்மையோட இவர் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணும். ஒன்று. ரெண்டாவது, இன்னைக்கு உள்ள நிலைமையில அப்படி பதிலெல்லாம் சொல்லாமல் தேர்தல் ஆணையம் முறையான முழுமையான பதில்களை தேர்தல் ஆணையம் சொல்லாமல் இருக்கின்ற இந்த நிலையில் நமக்கு வந்து இந்த தேர்தல்கள் நேர்மையாக நடந்தனவான்னு சந்தேகம் வருது. நேர்மையாக நடக்காமல் இருந்திருந்தால் ஆள்வோர் மக்களை பற்றி கவலைப்பட மாட்டார். அவங்களுக்கு வந்து திருக்குறள் எல்லாருக்கும் தெரியாது. அல்லற்பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர் அன்றே செல்வத்தை தேய்க்கும் படை. யாரு வந்து மக்கள் போற்றுவார்கள்? முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறையென்று வைக்கப்படும். எந்த நாடு எப்படி இருக்கணும்? ஒரு பசியும் ஓவா பிணியும் செரு பகையும் சேராது இயல்வது நாடு. இதெல்லாம் எப்ப இருக்கும்னா மக்களை ஆள்பவர்கள் நேர்மையானவர்களாக, மக்களுடைய நலனை கருத்தில் கொண்டவர்களாக இருந்தால்தான் இதுவெல்லாம் இருக்கும். ஆனால் தேர்தல் எப்படி நடந்தாலும் நாங்கள் தேர்தலில் வெற்றி காணும் வழியை கண்டுபிடித்து விட்டோம் என்று யாராவது சொன்னார்கள் என்றால், அப்படி வெற்றி காணும் முறையை கண்டுபிடித்து விட்டார்கள் என்றால் அவர்கள் மக்களை பற்றி கவலைப்பட மாட்டார்கள். நமக்கு இத்தனை கவலைகள் இருக்கு. ராகுல் காந்தி கேட்ட கேள்விகளுக்கு முறையான பதில் வர வேண்டும் தேர்தல் ஆணையத்திடமிருந்து. அடுத்து அவர் என்ன ஹைட்ரஜன் பாம்பு விட போறாருன்னு பார்த்து அதை பற்றியும் நாம் அலசி ஆராய வேண்டிய நிலையில் இருக்கின்றோம்.